அன்னையின் வடிவம், அத்தையின் சாயல், கத்தி ஓடும் தேவதை, தாவி பாடும் சிட்டுக்குருவி, பிரபஞ்ச தேவதை, மகள். மகள் குறித்து கவிதை பாட கவிஞர் ந. இரஞ்சன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கவியரங்கத்துல நான் இது வரைக்கும் கவிதை வாசிச்சதில்லை, இதுதான் முதல் முறை. வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. மகள். வானமகள் என் மகளாய் வந்துதிக்கும் நாளுக்காக, வானமகள் என் மகளாய் வந்துதிக்கும் நாளுக்காக நொடி கூட உறங்காமல் விண்ணப்பம் இட்டபடி வாசலிலே வரிசை கட்டி நின்றன நாட்கள். வாசலிலே வரிசை கட்டி நின்றன நாட்கள், வரம் கேட்டு சென்றன. அங்கமெல்லாம் இனிக்கும்படி அன்பு மகள் பிறந்தாள், அரிய தந்தை பதவி தந்தாள். அங்கமெல்லாம் இனிக்கும்படி அன்பு மகள் பிறந்தாளே, அரிய தந்தை பதவி தந்தாளே. பிறந்த நாளுக்கே புண்ணியம் தேடி தந்தவள், பெற்ற எங்களுக்கு தேடாமலே தந்தவள். அனிச்சமும் விலகி நிற்கும் மெல்லிய கரங்களுடன், அனிச்சமும் விலகி நிற்கும் மெல்லிய கரங்களுடன், இருளும் பின்வாங்கும் கரும் கூந்தலுடன், அன்றலர்ந்த மலரும் அரும்பாகும், அன்றலர்ந்த மலரும் அரும்பாகும் புன்னகையுடன், ஒட்டுமொத்த புனிதத்தையும் ஒருங்கே பெற்றவளாய் மதிமுகத்தை காட்டி நின்றால் மனம் நிறைய மகிழ்ந்தார். ஒட்டுமொத்த புனிதத்தையும் ஒருங்கே பெற்றவளாய் மதிமுகத்தை காட்டி நின்றால் மனம் நிறைய மகிழ் தந்தார். யார் சொன்னது போட்டியில் தோற்றவள் நீ என்று? யார் சொன்னது? முதலாவதாய் ஓடி வந்தும் எல்லை கோட்டை தாண்டாமல் என்னை தேடி நின்றவளே. முதலாவதாய் ஓடி வந்தும் எல்லை கோட்டை தாண்டாமல் என்னை தேடி நின்றவளே, அன்பு வெற்றி கொண்டவளே. பொன் நகையும் தோற்று போகும் புன்னகைக்கு சொந்தக்காரர், பொன் நகையும் தோற்று போகும் புன்னகைக்கு சொந்தக்காரர். பசி வந்துட பத்தும் பறந்து போகுமா? பசி தேடி வந்தாலும் முகம் வாடி நின்றாலும் அகம் மூடி கிடந்தாலும் உன் அன்பு மழையால் நமத்து போகும் அனைத்தும். பசி தேடி வந்தாலும் முகம் வாடி நின்றாலும் அகம் மூடி கிடந்தாலும் உன் அன்பு மழையால் நமத்து போகும் அனைத்தும். பழைய கதைகளை புதிய பார்வையுடன் கதைக்கும் நவீன பாட்டினி, பழைய கதைகளை புதிய பார்வையுடன் கதைக்கும் நவீன பாட்டினி, பேசி பேசி சிரிக்க வைக்கும் பேச்சாளர் நீயடி, பேசாமல் சிரிக்க வைக்கும் நகைச்சுவை காரிணி, அதிசய தாய்னி, ஆம் அதிசய தாய்னி, நாள்தோறும் பெற்றெடுக்கிறாய் புது புது குறும்பு குழந்தை, எந்த அகராதியிலும் காண முடியாது உன் மழலை சொல்லுக்கான மந்திர பொருளை எனக்கு மட்டும் கற்றுத் தந்தவள். இதுவரையிலும் எழுதப்படாத காவியம் நீ. எந்த ஒரு இலக்கணியும் ஏட்டில் பதிக்காத ஊடல் தணிக்கும் வாயில் நீ. எந்த ஒரு இலக்கணியும் ஏட்டில் பதிக்காத ஊடல் தணிக்கும் வாயில் நீ. யார் சொன்னது சுவை உணர்வுகள் நாவுக்கு மட்டுமென்று? நான் சொல்கிறேன், ஐம்புலனுக்கும் அது பொதுவென்று. என் அன்பு மகளே, அன்பு பிள்ளை இவள் பார்க்கையிலே, அன்பு பிள்ளை இவள் சேட்டைதனை பார்க்கையிலே விழியும் திறந்து கொண்டு விருந்துண்டு மகிழ்கிறதே, விழியும் திறந்து கொண்டு விருந்துண்டு மகிழ்கிறதே. மழலை மொழிக்குள் தான் எத்தனை எத்தனை மாயங்கள், கேட்க கேட்க இனிக்கிறதே, பிறர் மொழி கேட்க மனம் தவிர்க்கிறதே. வண்டியில் நீயும் அமர்கையிலே, வண்டியில் நீயும் அமர்கையிலே, உச்சியை நான் முகர்கையிலே, மொத்தமும் மகர்ந்து போகும், முகர்தம் மட்டும் நினைவில் வாழும். காமமில்லா முத்தத்தை கற்பிக்க பிறந்தவளே, காமமில்லா முத்தத்தை கற்பிக்க பிறந்தவளே, என் கவலை போக்கும் நாயகியே. இரவில் மார்பில் உறங்கையிலே இருகையும் தவிர்த்திடுமே, தன் இடத்தில் தூங்க சொல்லி துடித்திடுமே. எனது அன்பு மகளே, காணாத சொர்க்கத்தை கண்முன் கொணர்ந்தவள் நீ. இதுவரையில் காணாத சொர்க்கத்தை கண்முன் கொணர்ந்தவள் நீ. முத்தத்தால் சரியாகும் காயமெல்லாம் நான் கூறிய மொழிகளை மழலையாய் மாறுகையில் எத்தனை சுகமாகும், எனக்கேற்ற வரமாகும். காயம்பட்ட இடத்திலேயும் கணக்கின்றி முத்தம் தர காயம்படா பிற இடங்கள் கதறி அழுகின்றனவே. இவ்வளவு முத்தமழையில் இதுவரையில் நனைந்ததில்லை, இவ்வளவு முத்தமழையில் இதுவரையில் நனைந்ததில்லை, இனியும் நனைய போவதும் இல்லை. கரைபடிந்த ஆடையுடன் குருதி கரைபடிந்த ஆடையுடன் கவலையுடன் வருகையிலே மகிழ்வதா அழுவதா குழப்பத்துடன் தவிக்கிறேன். கரைப்படிந்த ஆடையுடன் குருதி கரைபடிந்த ஆடையுடன் கவலையுடன் வருகையிலே மகிழ்வதா அழுவதா குழப்பத்துடன் தவிக்கிறேன். மாத வழி பொறுப்பாயா, மனசு வழி ஏற்பாயா? மாத வழி பொறுப்பாயா, மனசு வழி ஏற்பாயா? எந்த வழி பொறுத்தாலும் என் வழி அறிவாரா? எந்த வழி பொறுத்தாலும் என் வழி அறிவாயா? யார் வகுத்த நீதி இது? பருவம் வந்த மகளிடம் நான் அணைக்கத்தான் கூடாதா? என் அன்பு முத்தம் சேராதா? யார் வகுத்த நீதி இது? பருவம் வந்த மகளிடம் நான் அழைக்கத்தான் கூடாதா? என் அன்பு முத்தம் சேராதா?
தங்க மகளே, என் தங்க மகளை வளமரவே தவித்திடுமே தாலி கூட. என் தங்க மகளை வளமரவே தவித்திடுமே தாலி கூட. தாலி பெற்ற சந்தோஷம் தந்தைக்குத்தான் இருந்திடுமா? இத்தனை நாள் என்னருகில் அமர்ந்த என் செல்ல மகள், இத்தனை நாள் என்னருகில் அமர்ந்த என் செல்ல மகள் கண்முன்னே அமர்கிறார் கைப்பிடித்த கணவனுடன். கண்முன்னே அமர்கிறார் கைப்பிடித்த கணவனுடன். ஏற்கத்தான் முடியுமா? இல்லை பார்க்கத்தான் இயலுமா? முத்தமழை பொழியாமல் முதுகின் மேல் ஏறாமல், முத்தமழை பொழியாமல் முதுகின் மேல் ஏறாமல், நித்தம் நித்தம் என் மார்பில் நீடுதுயில் கொள்ளாமல் செல்கின்றாள் செல்ல மகள். செல்லமாக வாழ்ந்திடுவே. தாயை போல ஊட்டிவிட்டாய், தந்தை குணம் காட்டிவிட்டாய், மனைவியை போல் காத்தவளே, பல உருவுகளின் ஓர் உருவம் நீ. செல்லும் இடமெல்லாம் அன்பை வளர்ப்பாய். வாழ்க நீயும் பல்லாண்டு, வளர்க நீயும் பல்லாண்டு. நன்றி.
கவியரங்கம் பாடாத கன்னி கவிஞரின் முதல் கவிதையே தலை கட்டியது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் அன்பு மகளை குட்டி பொண்ணுதான் அவர்கிட்ட இருக்கிறாங்க, இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவர் போன இடம் வெகு தூரம் அப்படின்னு சொல்லலாம். காலம் கடந்து அந்த பிள்ளையை எப்படி யோசிக்க முடியுமோ அப்படி யோசிச்சு வார்த்தைகளால் மிக அற்புதமாக கவிதை பாடிய கவிஞர் ரஞ்சன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, கணவன், மனைவி, சகோதரன், சகோதரி, மகன், மகள் என அத்தனை உறவுகளையும் மிக அழகாக அடுக்கி கவிதை பாடிய அத்தனை கவிஞர்கள். எல்லோரும் கவிஞர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள். உலக கவிதையினாலே தம் ஒப்பற்ற கவிதைகளால் அழகுபடுத்தியவர்கள். உறவின் மேன்மைகளை தம் அன்பினால் கண்ணீரால் உயர்த்தி பிடித்தார்கள். ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நன்றி. கவிதை கேட்டவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. நன்றி.